ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு சும்மா இல்லாமல் சும்மா வந்து இந்த மல்லியை வந்து சீண்டி பார்க்குறதும், அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து போட்டு கொடுக்குறதுமா வந்து எப்பயுமே வந்து அந்த வேலையை வந்து செய்வாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து விஜய் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டார் பெங்களூர்லேருந்து 3 நாள் கழிச்சு. ஸோ அப்படியே வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ தான் ரேணுகா, எவ்வளோ வந்து நீ வந்து ரேணுகா இல்லை இவ வந்து சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கே, உனக்கு என்ன பைத்தியமாடி மல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை பார்த்து வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து கேட்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து கேட்கும்போது அந்த சுடரோட மூஞ்சியை வந்து பார்க்கணுமே, ஐயோ எப்பா பார்க்கவே வந்து சகிக்கலை, எதுக்குடா இந்த மூஞ்சிங்களெல்லாம் வந்து காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து நடிக்கிற. அப்படியே வந்து என்னை வந்து இவ வந்து மல்லி இருந்துட்டு என்னை வந்து ரேணுகான்னு சொல்லி சொல்லாமல் சுடரு சுடருன்னு சொல்லிட்டு வந்து அந்த பேரை வந்து வச்சு என்னை வந்து கூப்பிட்றா, இவளை முதல்ல வந்து வீட்டை விட்டு வந்து துரத்து விஜய், இவ வந்து யார், இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்காரியாக தானே வந்தா, இவளை வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து இவ்வளோ இதாக வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் வந்துட்டேனே, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறேன், இவளை வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஏற்பாடுமே வந்து ஏற்பாடு வந்து பண்ணிட்டாங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து சொல்கிறதுக்காகலாம் வந்து விஜய் வந்து செயல்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதுவே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து பேசுனதுனால தான் வந்து நம்ம மல்லியை வந்து உனக்கு வந்து அதிகமாக வந்து இடம் கொடுத்துட்ட மல்லி, உன்னால் வந்து எனக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை, எதுக்காக வந்து நீ வந்து அவளை வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்தல நான் என்ன தான் வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தர தர தரன்னு வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்து வந்து விட்டுட்டாரு நம்ம விஜய் இருந்துட்டு. என்னடா விஜய், உனக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து ஐடியா இருக்கா இல்லையா, யாரை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து புரிய வருதா? அந்த இடத்துல வந்து எவ்வளோ முட்டி மோதி வந்து கஷ்டப்பட்டு அந்த நீ வந்து நம்பிக்கிட்டு இருக்கே ரேணுகான்னு சொல்லிட்டு அவளை வந்து கூட்டிகிட்டு வந்ததே நம்ம மல்லி தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து அவளை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கன்னா வந்து உனக்கு வந்து என்ன லெவலுக்கு வந்து கொழுப்பேறி இருக்கணும், எந்த லெவலுக்கு வந்து உனக்கு வந்து புத்தி வந்து சோதனை வந்து இல்லாமல் நீ வந்து போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோயேன். சரி ஓகே, உனக்கு வந்து என்ன தான் சொன்னாலும் வந்து உன் மண்டியில் வந்து ஏறாது, மல்லியை வந்து கூட்டிகிட்டு வந்து நடு ரோட்டில் வேறு வந்து விட்டுட்ட, இதுக்கப்புறமும் வந்து மல்லி வந்து அசிங்கமே இல்லாமல் வந்து மறுபடியும் வந்து அந்த இடத்துக்கு வந்து போனால் ரொம்ப வந்து கேவலமாக வந்து போயிடும். அது இல்லாமல் தேவையில்ல மல்லி, நீ வந்து உதறி தள்ளிட்டு வந்துரு, எதுக்காக நீ வந்து அவங்க கூட வந்து அப்படியே வந்து அந்த ஃபேமிலி தான் வந்து உனக்கு வந்து வேணுமா? உன் அழகுக்கும் உன் அறிவுக்கும் உன் திறமைக்கும் உன்னுடைய இதுக்கும் பர்சனாலிட்டிக்கும் உனக்கு வந்து வேற ஒரு இடத்துல வந்து நல்ல மாப்பிள்ளையாக வந்து கிடைக்கணும். அது இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சனிங்க கூடலாம் வந்து நீ வந்து வாழணும் அப்படிங்கிறது வந்து தேவையே இல்லை, நீ வந்து கிளம்பி வந்து சைலண்ட்டாக வந்து வந்துடலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து பார்த்தாங்கன்னா அங்கே வந்து ஏற்பாடு வந்து உனக்கு வந்து உன்னை வந்து எப்போ தான் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறது, இல்லை வீட்டை விட்டு வந்து துரத்த முடியலன்னா எப்போ தான் வந்து அவளை வந்து போட்டு தள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீ வந்து இடம் கொடுத்துடாத மல்லி அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த விஜயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இவங்க வந்து பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்காக ஏன் மல்லியும் தான் உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி சொல்கிறத வந்து இவளும் தானே உன் பொண்டாட்டி, இவ சொல்கிறதையும் வந்து நீ வந்து கேட்கலாம்ல, அவள் வந்து என்ன பண்ணா இவ வந்து என்ன பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ அவள் மட்டும்தான் வந்து உன் பொண்டாட்டி மாதிரியும் அதுக்கப்புறம் ரேணுகா மட்டும்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அவளை வந்து இது பண்ணுறல்ல. உனக்கு வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொடுக்குற நெருக்கடியில் தான் வந்து மல்லியோட வந்து அன்பும் பாசமும் வந்து உனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து எப்பயுமே வந்து பார்த்தோன்னா நீ வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கால, அவள் கொடுக்குற நெருக்கடியிலையும் அவள் கொடுக்குற பணத்தை மேலே இருக்கிற டார்ச்சர்னாலையும் உனக்கு வந்து எப்படி வந்து பயங்கரமாக வந்து உனக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ப்ரெஷர் வந்து தாங்க முடியாமல் ஐயோ மல்லி இருந்திருந்தால் இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருந்திருக்குமே, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டோமோ அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து நீ வந்து விஜய் வந்து தள்ளப்படுவ. அப்போ வந்து மல்லியோட அருமை வந்து உனக்கு வந்து புரிய வரும். மறுபடியும் வந்து மல்லியோட காலில் தான் வந்து விழணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் உன்னெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அது இல்லாமல் மல்லி வந்து அழகாக வந்து ஒன்றுமே வந்து பிரச்சனை இல்லை, நான் வந்து வீட்டை விட்டு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழகாக வந்து வீட்டை விட்டு வந்து வந்துட்டாலுமே வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. மல்லி நீ வந்து உன்னை தேடி வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து தான் ஆகணும். நீ வந்து என்ன பண்ணியோ எவ்வளோ வந்து முயற்சி எடுத்தியோ அதெல்லாமே வந்து எடுத்தாச்சு பண்ணியாச்சு. ஆனால் இருந்தாலையும் வந்து அவங்க வந்து புரிஞ்சிக்காமல் உன்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறாங்கன்னா அது வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையில் வந்து நீ வந்து இருக்கக்கூடாது, அதை வந்து ஏற்றுக்காத அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. ஸோ அதே மாதிரி தான் வந்து விஜயுமே வந்து பார்த்தோன்னா வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாரு. சரி ஓகே, துரத்துனா வந்து இப்போ வந்து எங்கே போகிறது, எப்படி வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்திருக்கோம். பெரியம்மா வீட்டுக்கு வந்து போகிறதா இல்லை வந்து சைலண்ட்டாக வந்து வீட்டிலே வந்து இருந்துடுறதா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஐடியாவே வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து எங்கேயாச்சும் வந்து ஒரு இடத்துக்கு வந்து போய் தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. கரண்ட் வேறு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குமே வந்து புரியல. ஏன்னா 6 o'clock ஆனால் வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து ஆஃப் பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 6 மணி. ஸோ 6 மணிக்கு வந்து கரண்ட் வந்து ஆஃப் பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்பயுமே வந்து ஆஃப் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வந்துருச்சு. பொங்கலுக்கு வந்து எல்லோரும் வந்து புது துணிகள் புத்தாடைகள் எல்லாம் எடுத்துட்டிங்களா? எல்லாம் வந்து எடுத்திருந்தால் வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போட்டு விடுங்க. அதே மாதிரி நான் வந்து ட்ரெஸ் வந்து எடுக்கலைங்க. ஏன்னா ட்ரெஸ் எடுக்கிற சூழ்நிலையில் வந்து நான் வந்து இல்லை. இன்னுமே வந்து பொங்கல் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா போகி. ஸோ போகி கொண்டாடுற பிஸியில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கான தேவையான செலவுகள் எல்லாமே வந்து வாங்கி போடுறதுக்கான செலவுகள் வந்து நிறைய வந்து இருக்குது. ஸோ அதை வந்து வாங்கி வந்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.